அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். ஸோ இன்றைக்கி பௌர்ணமி நன்னாள் ஆரம்பிக்குது. ஸோ இன்றைக்கி காளிமா கார்ட்ஸும் அண்டு ஒண்டரிங் மூன் அப்படின்னு சொல்கிற ஒரு வித்தியாசமான டெக்கில் இருந்து காளிமா வந்து சில வார்னிங் அண்ட் கைடன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ சடனாக வந்த இன்ட்யூஷன் தான். ஸோ வாங்க இன்றைக்கி ரீடிங்குள்ளே போகலாம். அண்ட் ஸ்பெஷல் காளிமா மெசேஜஸும் இருக்குது. ஸோ லைஃப்பில் அடுத்தது நம்ம என்ன தேர்ந்தெடுக்க போகிறோம், எதை நோக்கி போகிறோம் அப்படின்றது வந்து இந்த கார்ட்ஸ் மூலமாக நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். ஸோ இந்த கைடன்ஸை வார்னிங்கை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ரீடிங்குள்ளே போகலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. இந்த தடவை செட் ஒன் செட் டூ கிடையாது, இந்த கலர் பேஸ் பண்ணி ரோசஸ் தான். ஸோ யார் purple colour rose and yellow colour rose choose பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த தடவை எல்லோ ரோஸஸ் சூஸ் பண்ணலாம். எப்போவுமே ரைட் சைடு தான் எடுக்கிறேன். ஸோ அதனால் இந்த சைடு, இந்த தடவை லெஃப்ட் சைட் பக்கம் போவோம். ஸோ எல்லோ ரோஸ் மீனிங் நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படியாப்பட்டவங்க ஆள் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ எல்லோ கலர் செலக்ட் பண்ணவங்க பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான பர்சன். ஏதாவது நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாவது வெற்றி அடைஞ்சிருவீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் உங்களுடைய சந்தோஷத்துக்கு அவ்வளோ அளவே கிடையாது. நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. நிறைய ஞாபக சக்தி ஜாஸ்தி. ஸோ நிறைய விஷயம் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. அண்டு அடுத்தவங்களை தூண்டுற சக்தியும் ரொம்ப ரொம்ப அதிகம். இன்ஸ்பிரேஷன், இமேஜினேஷன், உங்களுக்குள்ள அந்த சோலார் மேஜிக் நிறைய இருக்குது. நீங்கள் சாமான ஆளும் கான்ஃபிடென்ட்டான ஆளும் கூட சொல்லலாம். அதே மாதிரி காற்று ராசிக்காரர்கள் மேபி அதே மாதிரி ட்ராவல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டியான ஆளும் கூட. பாருங்கள், உங்களுக்கு வந்த இன்னைக்கு கார்டு பார்த்தீங்கன்னா இந்த மூணு கார்டு வந்திருக்கு. உண்மையிலே ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஆனால் உங்களுக்கு பயங்கரமான வார்னிங்கும் கூட. எப்படி சொல்கிறது? ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த மூன் கார்டு அப்படின்னு சொல்லும்போது நிறைய உங்களுக்கு இன்ட்யூஷனாக ஒரு உள்ள உள்ளுணர்வு தோண்டிக்கிட்டே இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு மாயை மாதிரியும் உங்களுக்கு தெரியுது, அந்த பிம்பங்கள்லாம் உண்மை கிடையாதுன்னு. நிறைய கனவுகள் எதை பற்றியும் உங்களுக்குள்ள அந்த ட்ரீம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஏதோ புரிஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் ஒரு தெளிவின்னா தெளிவு இல்லாத தன்மை. உறுதியாக நீங்கள் ஒரு விஷயம் கேட்கும்போது மோட்டிவேட் ஆறீங்க, ஆனால் அதை யூஸ் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டால் அப்படி கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். பய பயந்துருவீங்க. அந்த என்னன்னே தெரியாது, ரீசனே இருக்க இல்லாத சின்ன சின்ன விஷயம்லாம் உங்களுக்கு பயம் வரும். யாராவது ஏதாவது நீங்கள் கருத்து சொன்னால் கூட அது தவறாக போயிடுமோ, தவறான கருத்து இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் தோணும். பட் உங்கள் உங்களுக்குள்ள ஆழமாக ஒரு உணர்வு உணர்த்திக்கிட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பாதுகாப்பே இல்லாமல் நம்ம இருக்கிறோமோ அப்படின்ற மாதிரிலாம் தோணும். பட் வந்து உங்களுக்குள்ள அந்த வாழ்க்கை சுழற்சி, அந்த காலம் வந்து தக்க சமயத்தில் என்ன பிரதிபலிக்கணுமோ அது கண்டிப்பாக பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வாழ்க்கை ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப உறுதி. ஸோ கட்டாயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கார்டோட என்ன சொல்கிறது, அதை அடுக்கி வச்சுருந்த விதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டாயமாக தியானம் பண்ணணும். ஏன்னா எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படி சொல்லும்போது நீங்கள் நிறையவே இன்னமும் ரொம்ப சிக்கலாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. யாரோ உங்களை போட்டு அப்படியே உங்களை கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் அப்படியே பின்தங்கி இருக்கிற மாதிரியும், நம்மளை வந்து தேவையில்லாமல் பலிக்கடாக்கிட்டாங்க, அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் உணர்வுகள் உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு ப பதட்டம், அழுத்தம், என்ன ரீசன்னே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா உங்கள் மூட்ஸ் அந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தயவு செஞ்சு என்ன என்ன ஒரு தாட்டும் சரி, ரொம்ப ஓவர் திங்கிங்க்கு கொண்டு போகாதீங்க. அதுதான் இங்கே மெயின். ஏன்னா உங்களுடைய எனர்ஜி வந்து அந்த மாதிரி ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. ஸோ வந்து அப்படியே உங்களுக்கு தனியாக என்னமோ ஜெயில் தண்டனை அனுபவிக்கிற மாதிரிலாம் ஃபீல் ஆவீங்க. அடுத்தவங்களோட தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் முதல்ல ஈடுபடாதீங்க. ரொம்ப அமைதியாக பொறுமையாக இருக்க வேண்டிய தருணம் இது. நிறைய தொந்தரவுகள் வரலாம். ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் நம்புறது நீங்கள் வணங்குற தெய்வத்தை மட்டும்தான். மற்றபடி இங்கே ஒன்றுமே இல்லை. என்ன சண்டை வந்தாலும் சச்சரவு வந்தாலும் நீங்கள் அந்த இடத்த விட்டு தயவு செஞ்சு அமைதியாக பொறுமையாக ஒதுங்கிருங்க. ஓகேங்களா? ஸோ மேற்கொண்ட சில விஷயங்கள் என்ன தோணுதுன்னா, ரொம்ப ரொம்ப அமைதி தேவை. பொறுமையாக இருங்க, தியானம் பண்ணுங்க. எவ்வளோ உங்களுக்கு என்னென்ன மியூசிக் பிடிக்குமோ ப்ளசண்ட்டாக அந்த நாளை எப்படி கொண்டு போகணும் கொண்டு போங்க. அதுக்கப்புறமா பார்க்கலாம், சரிங்களா? இதனால் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேணாம். தேவையில்லாத விஷயங்கள் உங்களை நோக்கி வருதுன்னா அங்கேருந்து விலக மட்டும் பாருங்கள். ஓகே, உங்களுக்காக kalimaa என்ன ஸ்பெஷலான கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ம் பாலமுகி. ஸோ பிளஸ்ஸிங்ஸு உங்களுக்கு அவ்வளோ அழகான வெற்றியை கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக உங்கள் மனசை விட்டு பேசணும். வீச்சு மாதிரி இருக்கணும் உங்கள் பேச்சு. நீங்கள் வந்து உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக்காதீங்க. எங்கே எதை பேசணுமோ உங்களை அடுத்தவங்க பேசுகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்காதீங்க. நீங்கள் ரொம்ப தைரியமாக இருக்க வேண்டிய காலம் இது. அதனால் அந்த அம்மாவை மனசில் நினச்சிக்கிட்டு, பாலமுக்கியமாக மனசில் நினச்சிக்கிட்டு என்ன பண்ணணுமோ, எங்கே எது பேசணுமோ அது மட்டும் பேசுங்க. தேவையில்லாத சில மனக்குழப்பங்களுக்கெல்லாம் ஆளாகாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச வழிபாடை மேற்கொள்ளுங்க. இது எல்லாருக்குமே ரெசினேட் ஆகணும்னு எந்த அவசியம் இல்லை. ரெசினேட் ஆகலைன்னா உங்களை நீங்கள் கட்டாயப்படுத்திக்க தேவையில்லை. எல்லோரும் சூஸ் சூஸ் பண்ணவங்களுக்கான வாழ்த்துக்கள். God bless you guys. Thank you. Purple rose choose பண்ணவங்களுக்கான special message. இந்த கலர் ரோஸை நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுடைய குணாதிசயங்கள், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப ரொம்ப நாலேஜ் ஃபுல்லாக பர்சன், நிறைய இன்ட்யூஷனாக தோ உங்களுக்கு தோணும். ஆனால் நீங்கள் கெஸ் பண்ண விஷயம் கரெக்டாக முடியும். மேபி ஒன்று ரெண்டு விஷயங்கள் வேணால் ஏதோ ஒரு சந்தர்ப்பங்களை மாறி இருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஜட்ஜ் மீன்ஸ் உங்கள் உள்ளுணர்வாக என்ன சொல்ல வருதோ. சரி, இன்றைக்கி உங்களுக்கு என்ன கார்டு வருது பார்ப்போம். Sun card, wheel of fortune, devil.
ஸோ இந்த இன்ட்யூஷன், இந்த நாலேஜ் உள்ள பர்சனாக இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்திற்கு என்ன என்ன திட்டங்கள் நீங்கள் போட்டு வச்சுருந்தாலும் மேபி வந்து அது இத்தனை நாள் வந்து அது உடஞ்சி போயிருக்கலாம். நீங்கள் வந்து அது அதுக்கான விஷயங்கள்லாம் தோல்வியில் சந்திச்சிருக்கலாம். நிறைய உங்களுக்கு மனசோர்வு இருக்குது. அதாவது இந்த எதுக்குன்னே தெரியாது, ரொம்ப யார் யாரோ உங்களை வந்து அலக்கழிக்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள் உங்களுக்கு அப்பப்போ தோணும். அப்பப்போ உங்களுடைய தைரிய தைரியத்தையே வந்து சோதிக்கிற அளவுக்குலாம் சில பிரச்சனைகள் வந்திருக்கும். நிறைய ஆவேசம் இருந்திருக்கும். ஏன்னா அத்தனை பேரால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சு சந்திச்சிருப்பீங்க. ஏதோ ஒரு ஏமாற்றம் உங்களை ரொம்ப ஆழமாகவே பாதிச்சிருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அதுக்கு நீங்கள் உங்களை உங்களை அறியாமலே நீங்கள் அதை ரொம்பவே அடிக்ட் ஆன மாதிரி. பட் அதெல்லாம் வந்து பாஸ்ட், போனால் போகட்டும். ஆனால் இப்போ உங்களுக்கு காளிமா கொடுக்குற ஒரு அழகான வார்னிங் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி உங்கள் பாஸ்டில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு எண்ணங்கள் கூட சரி, அது நமக்கு நம்மளை அறியாமலே நமக்குள்ளே அது ஒரு தீய குணங்களை நிறையவே வளர்த்துருக்கலாம். ஆனால் இனிமே உங்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை. ஏன்னா சன் கார்டு வந்திருக்கு. ஸோ ரொம்ப பிரகாசமான ஒரு சூழ்நிலை உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் அம்மா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் பொருளாதார பொருளாதார ரீதியாகவும் நிறைய வெற்றிகளை பார்ப்பீங்க, நல்ல வெகுமதி கிடைக்கும். ஸோ உங்களுக்கு மேபி சொல்கிறதால குழந்தைங்க பிறக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு எதிர்கால திட்டம்லாம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஓப்பன் மைண்டடாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எதில் செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக வெற்றி அடையும். எதிர்பாராத இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு சுச்சுவேஷன், இருள் மாதிரி இருந்த சுச்சுவேஷன்லாம் உங்களுக்கு சன் கார்டு மூலயமா வெளிச்சம் வந்து உங்களை ஆளுமை பண்ணுற மாதிரி சில நல்ல உணர்வுகள், நல்ல சூழ்நிலைகள்லாம் உங்களை சூழ்ந்திருக்கிறதை நீங்கள் கவனிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படின்னும் போது உங்களுக்கு நீங்கள் இதுவரையும் காத்துக்கிட்டு இருந்த ஒரு புது புது வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குது. நிறைய பிரச்சனையை பார்த்துட்ருப்பீங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் ஹீல் ஆகிறதுக்கான எல்லா நாளும் அந்த நேரமும் கூடி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக ஜாப் விஷயமா இடம் மாற்றணும், இடம் மாற்றம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய லாபம், வெற்றி வாய்ப்பு, நல்ல அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் ஒரு முக்கியமான சூட்சமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நீங்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். Because wheel of ஃபார்ச்சூன்னும் போது அவங்களுக்கே தெரியும் வட்டம். ஸோ வந்து எப்போ நீங்கள் மேலே இருப்பீங்க, எப்போ சடனாக கீழே போவீங்க அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஸோ முக்கியமான காரியங்களில் ஏதாவது நீங்கள் நிறைவேற்றுறதுக்காக ஒரு குட்டி குட்டி பயணம் போக வேண்டிய சூழ்நிலைலாம் இருக்குது. இருந்தாலும் உங்களை சூழ் சுற்றி இருக்கிறவங்க கிட்ட, உங்களை சூழ்ந்து இருக்கிறவங்க கிட்ட எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய மேலோர் அவங்கக்கிட்ட இருந்து ஒரு நல்ல ஆதரவெல்லாம் கிடைக்கும். அதற்கான அழகான வாய்ப்புகளும் உங்களுக்கு வ வருது அப்படின்னு சொல்லி காளிமா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வார்னிங்கை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எதில் ரொம்ப அடிக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்றத யோசித்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வாங்க. உங்களுக்கான அழகான வழிகாட்டுதல் வந்து அம்மா காட்டுவாங்க. அது உங்களுக்கே தெரியும். இத்தனை நாள் நீங்கள் இருந்ததுக்கும் இனி இந்த எனர்ஜிலேருந்து, பௌர்ணமி எனர்ஜிலேருந்து நீங்கள் மாற போகிறது வந்து கட்டாயமாக நீங்கள் உள்ளுக்குள்ளே ரொம்ப ஆழமாக ஃபீல் பண்ணுவீங்க. அதை ரொம்ப டெப்த்தாகவே உணர்வீங்க. அதே மாதிரி ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனம் அவசியம். அந்த தேவையில்லாத மனசோர்வும் சரி, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு காளிமா வந்து என்ன ஸ்பெஷல் கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நீங்கள் காளிமாவோட கனெக்ட் ஆகிக்கோங்க. உங்களுக்கு நல்ல கைடன்ஸ் வரணும்னு சொல்லி நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். காளிமா ரொம்ப பதட்டமாக இருக்கீங்களா? Shyama Kali, blessings of good health. பாருங்கள், இப்போ தான் உங்கள் ஹெல்த்தை பாருங்கன்னு சொல்லி சொன்னேன். கண்டிப்பாக ஹெல்த்து கடை வருது. அதிகமாக நீங்கள் வந்து அம்மன் கும்பிடுறவங்களாக இருப்பீங்கன்னு எனக்கு தோணுது. மேபி சூரிய வழிபாடும் அம்மன் வணங்குறதும் உங்களுக்கு நல்ல ஃபேவராக இருக்கும். சிகப்பு மலர்களால் மே அர்ச்சனை பண்ணுங்கள். இல்லை உங்கள் வீட்டில் கருமாரியம்மன் ஃபோட்டோ, உங்களுக்கு பிடிச்ச அம்மன் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு சிகப்பு மலர்கள் சூட்டி வழிபடுங்க. நிச்சயமாக உங்கள் ஹெல்த்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஃபுட்டு எடுக்கிறதுல ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக இருங்க. தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வேணாம். ஸோ இது எல்லாருக்கும் ரெசினேட் ஆகணும்னு அவசியம் இல்லை. Thank you guys.